என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
பழம்பெரும் குணச்சித்திர நடிகர் முத்துராமன், நவரச நடிகர் கார்த்திக்கின் தந்தை. அவரும் ஒரு சிறந்த நடிகர். கதாநாயகனாக, வில்லனாக, குணச்சித்திர நடிகராக பன்முக நடிப்பு திறமை கொண்டவர். அவர் நாடகங்களில் நடித்து தனக்கென்று ஒரு நடிப்பு பாணியை உருவாக்கி கொண்டு சினிமாவுக்கு வந்தவர். அவர் நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த காலத்திலேயே, புரட்சித் தலைவர் சினிமாவில் கோலோச்சி கொண்டிருந்த காலத்திலேயே அவருடைய நாடகத்திற்கு தலைமை தாங்கி அவருடைய நடிப்பு திறமையை பாராட்டி உற்சாகப்படுத்தியவர். இந்த முத்துராமன் எதிர்காலத்தில் மிகச் சிறந்த ஒரு நடிகராக வருவார் என்று ஒரு அப்போதே அவருடைய திறமையை நாடகத்தில் பார்த்துவிட்டே ஆருடம் சொன்னவர், திறமையை பாராட்டி சொன்னவர் புரட்சித் தலைவர் MGR. அதை கேட்டதும் அவர் சொன்னார், முத்துராமன், அண்ணன் MGR உக்கு மிகப்பெரிய மனசு, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் வளர வேண்டும் என்று சொல்லக்கூடிய பெருந்தன்மையும் பெரும் குணமும் கொண்டவர் அண்ணன் MGR என்று அப்போதே முத்துராமன் சொல்லியிருந்தார். தமிழ் சினிமாவில் முக்கோண காதலை அறிமுகப்படுத்திய இயக்குனர் டைரக்டர் ஸ்ரீதர் அவர்களின் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தின் மூலமாக அறிமுகமானவர் முத்துராமன். அந்த ஒரு படத்தின் மூலமாகவே அவருடைய நடிப்பின் தொடர்ச்சி, நடிப்பின் வீழ்ச்சி, நடிப்பு பெரிதாக பேசப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல படங்களில் குணச்சித்திர நடிகராக அவர் காதலிக்க நேரம் இல்லை போன்ற பல படங்களில் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் அவர் நடித்து வந்தார். அந்த சமயத்தில் புரட்சித் தலைவர் மறக்காமல் அவரை அழைத்து என் அண்ணன் படத்தில் தன்னுடைய சகோதரியின் கணவராக இரண்டாம் நாயகன் கதாபாத்திரம் கொடுத்தார். அதே போல ஒரு தாய் மக்கள் படத்தில் இரண்டாம் கதாநாயகனாக அவருக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்து சிறப்பித்தார். ஏனென்றால் முத்துராமனின் நடிப்பு திறமை நன்றாக தெரிந்ததால் முத்துராமனை ஊக்கப்படுத்த வேண்டும், அவரை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதை மனதில் வைத்திருந்த புரட்சித் தலைவர் ஒரு தாய் மக்கள் படத்தில் சிறப்பான ஒரு கதாபாத்திரம் கொடுத்திருந்தார். அது மட்டுமல்ல, ஒரு தாய் மக்கள் படப்பிடிப்பின் போது ஒரு மலையில் இருந்து அவர் துப்பாக்கி சுடுகின்ற அந்த ஒரு காட்சியில் அடிபட்டு கீழே விழுந்த போது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானார் முத்துராமன். உடனே அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்று ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் சிறப்பாக அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னதோடு அன்றைய படப்பிடிப்பையே அவருக்காக நிறுத்தினார் புரட்சித் தலைவர் MGR. அந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் அவரை பாசத்தோடு பார்த்து கொண்டார். அதே போல முத்துராமன் புரட்சித் தலைவர் MGR மீது பெரும் பக்தியும் பெரும் பாசமும் பெரும் மரியாதையும் கொண்டிருந்தார். கடைசி வரை அவர் பேசும்போதெல்லாம் அண்ணன் MGR, அண்ணன் MGR என்றுதான் சொல்லுவார். அவர் மனம் திறந்து புரட்சி தலைவரை பாராட்டி சொன்ன விஷயத்தை இங்கே உங்களிடம் அப்படியே பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு துறையிலும் திறமையை வளர்த்து கொள்ள மிகுந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் திறமையை வளர்த்து கொள்வதே மேலும் மேலும் பணம் சம்பாதிக்க வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். அவர்களுக்கும் அண்ணன் MGR உக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. திறமை வளர வளர, புகழ் வளர வளர, தகுதி வளர வளர, பணம் சேர சேர பலருக்கு இதயம் சுருங்கிவிடும். ஆனால் புரட்சித் தலைவர் அண்ணன் MGR உக்கு திறமையை பெருக்கிக் கொள்ளும் போதும் புகழும் தகுதியும் உயர்வும் தன்னை தேடி வந்த போதும் அவர் இயல்பாகவே இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் வளர வளர அவருடைய இதயம் வளர்ந்து கொண்டே இருந்தது, விரிந்து கொண்டே இருந்தது. அவருடைய அன்பு, அவருடைய இதயத்தில் அன்பு, பாசம், நேசம், பிரியம் என்றாம் வளர்ந்து கொண்டே இருந்தது. திறமை மட்டும் வளர்த்து கொள்ள ஆர்வம் காட்டுகிறவர்கள் மத்தியில் இதயத்தையும் வானத்தைப் போல விரிவாக உயர்வாக வளர்த்து கொண்டவர் அண்ணன் MGR. அவர் ஒரு படத்தில் பதவி வரும் போது பணிவு வர வேண்டும் தோழா என்று பாடியது போல வாழ்ந்து காட்டியவர் என்பதற்கு அவர்தான் ஒரு நேரடி உதாரணம். மக்கள் மத்தியில் நடிகர்களுக்கென்று ஒரு பெரிய கௌரவத்தை, செல்வாக்கை, அந்தஸ்தை, மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் MGR. நாம் நமக்கு மட்டுமல்ல மக்களுக்கு சொந்தமானவர்கள் என்பதை நடிகர்களுக்கு உணர்த்தியவர். நடிகர்கள் மக்களுக்காகவும் சிந்திக்க வேண்டும், மக்களுக்காக படங்களை உருவாக்க வேண்டும் என்று உணர்த்தியவர். அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் மக்களுக்காக சிந்தித்தவை, ஏழை எளிய மக்களுக்காக அவர் சிந்தித்தவர். அதனால்தான் அவருடைய படங்கள் எல்லாம் ஏழைகளுக்காக பேசின, உரிமையை பேசின என்று குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, அண்ணன் MGR நாடகங்களில் அருமையாக நடித்தவர். எத்தனையோ படங்களில் அருமையாக அசத்தியவர். அவருடைய நடிப்பு மிக இயல்பாக மிக அழகாக இருக்கும். என் தங்கை, குடியிருந்த கோயில், அடிமை பெண், நாடோடி மன்னன், எங்க வீட்டு பிள்ளை படங்களில் பிரமாதமாக நடித்திருக்கின்றார் அண்ணன் MGR. அது மட்டுமல்ல, வெளிநாடு சென்று பலர் படம் எடுக்க அவர்தான் முன்னோடியாக இருந்தவர். அது மட்டுமல்ல, ஒரு படத்தை போஸ்டரே ஒட்டாமல் ஒரு மாபெரும் சரித்திரம் படைத்த ஒரு படத்தை ஓட வைத்தார் என்றால் அவர்தான். உலகம் சுற்றும் வாலிபன் என்கின்ற படத்திற்கு எத்தனை எதிர்ப்பு, அந்த எதிர்ப்புகளை எல்லாம் மீறி அந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக்கியதோடு அவர் இப்படியும் ஒரு சாதிக்க முடியும் என்பதை திறமையை உலகுக்கு உணர்த்தியவர். நடிகர்கள் நடிப்பு மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தியவர். எந்த துறையை சார்ந்திருந்தாலும் தெரியும் என்கின்ற அளவில் இல்லாமல் அந்த துறையில் மாஸ்டராக விளங்கியவர் அண்ணன் MGR. ஒரு படம் உருவாகும் போது வெளியாகும் போதும் எந்த நடிகருக்கும் அவ்வளவு பரபரப்பு எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனால் அண்ணன் MGR நடிக்கின்ற படங்கள் என்றால் அவருடைய படத்திற்கு மட்டும்தான் பெரும் பரபரப்பு வரவேற்பு காத்திருக்கும். மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். வேறு எந்த நடிகருக்கும் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு பரபரப்பு இருப்பதை நான் அறிந்ததில்லை, பார்த்ததில்லை. அது அண்ணன் MGR அவர்களுக்கு மட்டும்தான். அண்ணன் MGR என் நாடகம் படம் பார்த்து பாராட்டியதோடு மட்டுமல்ல, என்னுடைய மகன் கார்த்திக் அலைகள் ஓய்வதில்லை படத்தில் நடித்த போது அந்த படத்தை அண்ணன் பார்க்க வேண்டும் என்று நான் அழைத்த போது அன்போடு வந்து என் மகனுடைய நடிப்பை பார்த்து அவனை அருகில் அழைத்து முதுகில் தட்டி கொடுத்து, மிக பிரமாதமாக நன்றாக நடித்திருக்கின்றாய், உனக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு நடிகன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்கின்ற அறிவுரையும் சொன்னதோடு உனக்கு தேவைப்படும் என்று சொல்கிறேன் என்று சில உடற்பயிற்சிகளையும் இப்படியெல்லாம் செய்தால் நீ ஆரோக்கியமாக இருப்பாய், காலம் எல்லாம் ஒரு நல்ல திடக்காத்திரமான இருப்பாய். ஒரு கதாநாயகனுக்கு உடல் முக்கியம், உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது முக்கியம் என்று என் மகனுக்கு அவர் சொன்ன அந்த அறிவுரை எனக்கே சொன்னது போல, இப்படி ஒரு சிறந்த பண்பாளர், சிறந்த அண்ணன், என்னுடைய சிறந்த அண்ணன் என்றுதான் நான் மக்கள் திலகம் எம்ஜிஆரை சொல்லுவேன். என் மீது, என் குடும்பத்தார் மீதும் பெரும் அக்கறை கொண்டவர் என்று பழம்பெரும் நடிகர் முத்துராமன் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் உயர்வை, பண்பை மனமுருக சொல்லி இருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.